நமச்சிவாய். இன்னைக்கு யாருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்க போகிறோன்னா, தம்பிரான் திருமூலர் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் பாடினார் இல்லையா, அந்த திருமூலர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். திருமூலர் எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் அப்படின்னா, அவர் திருக்கைலாயம் இருக்கு இல்லையா, திருக்கைலாயத்திலே வாழக்கூடிய சிவ யோகிகளில் ஒருவர் தான் திருமூலராக நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு நம்மளுக்கு திருமந்திரம் கொடுத்தது அவங்க தான். அதாவது திருக்கைலாயம் அப்படின்னாலே நம்மளுக்கு தெரியும், சிவபெருமான் இருக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே சிவபெருமானை நம்ம தரிசிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி ஒருத்தரை நம்ம தரிசித்து தான் போகணும். அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் நம்ம சிவபெருமானையே தரிசிக்க முடியும். அது வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய நந்தியம் பெருமான் தான். நந்தி அவர்களை தரிசிச்சுட்டு அவருடைய அனுமதி வாங்கிட்டு தான் நம்ம சிவபெருமானையே தரிசிக்க முடியும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அது மட்டும் கிடையாது, நந்தியின் பெருமாள் சிவ நெறியினை வழங்கக்கூடியவர். இவர் தேவர்களாக இருக்கக்கூடிய இந்திரனுக்கும் திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் கூட சிவநெறியினை வழங்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய நந்தியம் பெருமான் அவர்கள். அவர்கள் அங்கிருக்கக்கூடிய நிறைய சிவ யோகிகளுக்கும் நிறைய சிவநெறியினை வழங்கியிருக்கிறார். அப்படி சிவநெறியினை அடைய பெற்ற சிவயோகிகள் அஷ்டமா சித்திகளில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அதுல ஒருத்தர் தான் இந்த திருமூலராக வந்தவரும். அதுல ஒருத்தர் தான் சிவயோகியா இருந்தாரு, கைலாயத்துல இருந்தாரு. அது மட்டும் கிடையாது, அவருக்கு அகத்தியருடைய கூடிய நல்ல ஒரு நட்பு இருந்தது. அப்ப அகத்தியர் கூட நட்பு இருக்கும் பொழுது அகத்தியர் திருக்கைலாயத்திலிருந்து பொதிகை மலைக்கு இங்கே தமிழ் இலக்கணங்கள் எல்லாம் இது பண்ணாரு, தமிழுக்கு நிறைய தொண்டெல்லாம் பண்ணாரு. அதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இன்னும் சொல்ல போனால் நம்மளுடைய தொல்காப்பியர், தமிழுடைய இலக்கணத்தை எழுதக்கூடிய தொல்காப்பியர் அவர்களும் தமிழுடைய கலைகளை எழுதியிருக்கக்கூடிய சாத்தனார் அவர்களும் இந்த கூத்து நூல் அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் எழுதி கலை பற்றி நூல்களை எழுதின சாத்தனாரும் சரி, இலக்கண இலக்கியங்களை பற்றி இலக்கணத்தை பற்றி எழுதின தொல்காப்பியம் அப்படிங்கிறது தான் தமிழுக்கு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அப்போ அந்த தொல்காப்பியத்தை எழுதின ஒரு தொல்காப்பியர் இருக்கார் இல்லையா, அவரும் சரி, இவர்கள் இருவரும் அகத்தியருடைய பிரதான சிஷ்யர்கள். அப்போ அகத்தியர் இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலை என்ன அப்படின்னா, தொல்காப்பியருக்கு தமிழுடைய இலக்கணங்களை தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு வேலையை கொடுத்தார். அதே மாதிரி சாத்தனாருக்கு என்ன கொடுத்தார் அப்படின்னா, கலைகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கலைகளை தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு வேலையை அவருக்கு கொடுத்தார். இப்போ தொல்காப்பியம் அப்படிங்கிறது நம்ம கிட்ட முழுமையா இருக்கு, கூத்தநூல் அப்படிங்கிறது நம்ம கிட்ட இன்னும் முழுசா வரலை. இதெல்லாம் வந்துட்டு இப்பதான் ஆராய்ச்சியில கூத்த நூல் அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வதற்காக அகத்தியர் வந்து திருக்கைலாயத்திலிருந்து நம்மளுடைய பொதிகை மலைகளை வந்து அங்கதான் தங்கி இருக்கார். அப்போ வந்து இந்த சிவயோகியாருக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னா, நம்ம போய் நம்ம ஒரு தடவை நம்மளுடைய நட்பாக இருக்கக்கூடிய அகத்தியரை போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தோணுது. அவர் வந்து கைலாயத்திலிருந்து கிளம்பி வர்றார் பொதிகை மலைக்கு. வரும்பொழுது வர வழியில இருக்க எல்லா சிவதலங்களையும் தரிசிச்சு அங்கே வந்து அங்கே எல்லா கோயில்களையும் ஒரு 2-3 நாள் தங்கி இருந்து தரிசனம் பண்ணி மனநிறைவாக வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்த இடத்துக்கு புறப்பட்டு போவது அவருக்கு வழக்கமாக இருந்தது. அப்போ கைலாயத்திலேருந்து வரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய எல்லா சிவதலங்களையும் அவர் தரிசிக்கிட்டே வர்றார். நம்ம காசி ஆகட்டும், காசியிலிருந்து இங்கே தெற்கு முகமாக வரும்பொழுது இருக்கக்கூடிய அத்தனை சிவதலங்களையும் தரிசித்துக்கிட்டே வர்றார். இங்கே வந்து கூட இங்கே வந்து காளஹஸ்தி போய் தரிசனம் பண்றார். அது மாதிரி திருவாவடுதுறைக்கும் போறார். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுடைய திருவாலங்காட்டுக்கும் போறார். இப்படி எல்லா இடத்துல இருக்கக்கூடிய சிவதலங்களையும் தரிசிச்சுட்டே இருக்கும் பொழுது இந்த திருவாவடுதுறைக்கு வரும்பொழுது இவருக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னா, இங்கேயே தங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தோணுது. அவர் முக்காலும் உணர்ந்தவர், எல்லா வந்து அஷ்டமா சித்திகளும் கைவர பெற்றவர் அப்படின்னா வந்துட்டு எவ்வளோ பெரிய முனிவர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சிவயோகி வந்து என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அங்கேயே திருவாவடுதுறையிலேயே தங்கி இருக்கணும், எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு அவருக்கு தோணுது. தோணுனா கூட இல்லை, நம்ம அகத்தியரை பார்க்கறதுக்கு கிளம்பணும் இல்லையா, அகத்தியரை பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நாள் திருவாவடுதுறையிலே தங்கி இருக்காரு. அப்புறம் வந்து மனசு மாற்றிக்கிட்டு நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வர்றாரு. காவிரி நதிக்கரை வழியா அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அங்கே நிறைய பசுமாடு வந்து கத்திக்கிட்டே இருக்கு. ஏன்னா பசுமாடு இப்படி கத்திக்கிட்டே இருக்கே, மேய்ப்பவர்கள் யாரும் இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த இடத்துக்கு போய் பார்க்குறார். பார்த்தா இந்த பசு மாடுகளை மேய்க்கக்கூடிய மேய்ப்பன் வந்து அங்க இறந்து கிடக்குறான். சுத்தி நின்று அந்த பசுமாடுகள் எல்லாம் அந்த மேய்ப்பனுடைய உடலை பார்த்து கத்தி கொண்டிருக்கிறது. அதாவது என்ன அப்படின்னா, மேய்ப்பன் வந்து திடமா இருந்தாதான் பசுக்களும் வந்து தைரியமா மேய்ச்சலுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய புல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு அது வந்து திருப்தியா இருக்கும். இவன் வந்து எந்திக்கவே இல்லை, படுத்தே இருக்கான் அப்படிங்கிறப்போ அந்த பசுக்களும் வந்து மிரண்டு போய் கத்தி கொண்டு இருந்தது. அதையெல்லாம் பார்க்கும்பொழுது இவருக்கு வந்து ஐயோ, இந்த பசுக்களை பார்ப்பதற்கே ரொம்ப பாவமா இருக்கே, பசியா வர இருக்குமே, இது எதுவுமே சாப்பிட்ருக்கிற மாதிரி தெரியலையே, இதை வந்து எப்படி நம்ம சமாதானப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கண்ணை மூடி வந்து யோசிக்கிறார். இவருக்கு தான் முக்காலமும் தெரியுமே, அப்போ இங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து யோசிக்கிறார். யோசிச்சு பார்க்கும்போது அவருக்கு தெரியுது, அவருடைய அந்த மாடுகளை மேய்க்கக்கூடிய அந்த மேய்ப்பன் இருக்கான் இல்லையா, அவனை வந்து பாம்பு வந்து கடிச்சது. பாம்பு கடிச்சதுனால அவர் வந்து இறந்து போயிட்டான். இது வந்து அவனுடைய விதி, அவனுடைய விதி அங்கே பாம்பு கடிச்சு முடியணும் அப்படின்னு இருந்திருக்கு. அது வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அவனுடைய விதியை வந்து நம்மளால மாற்ற முடியாது. ஆனாலும் இவருக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னா, இந்த பசுக்களை பார்த்து ரொம்ப பாவமா இருக்கு. அதாவது பயங்கரமா கத்திக்கிட்டே இருக்க பசுக்கள் இப்படியே கத்திக்கிட்டே இருந்தால் அது என்ன ஆகுறது, பக்கத்துல வேற யாராவது மேய்ப்பர்கள் இருக்காங்களா அப்படின்னு தேடி பார்க்குறாரு, யாருமே இல்லை. அப்போ வேற வழியே இல்லாம இவர் என்ன யோசிக்கிறாரு, நம்ம வந்து பிராகாமியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அஷ்டமா சித்திகள்ல ஒண்ணு வந்து பிராகாமியம். பிராகாமியம்னா என்னது, இப்போ அந்த கூட்டு விட்டு கூடு பாயிறதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி தான் ஒரு உடல்ல இருக்கக்கூடிய உயிரை எடுத்து இன்னொரு உடல்ல வைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த பிராகாமியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த விஷயம் இவருக்கு தெரிஞ்சனால இவர் வந்து என்ன யோசிக்கிறாரு, நம்ம வந்து நம்மளுடைய உயிர் எடுத்து இந்த மேய்ப்பனுடைய உடல்ல வந்து வச்சிருவோம், வச்சிட்டோம்னா அவனை வந்து எந்திரிச்சு நின்னான்னா பசுக்கள்லாம் சமாதானமாயிடும், பசுக்கள்லாம் சாப்பிடும், அதுக்கப்புறமா வந்து பக்கத்துல காவிரி ஆறு இருக்கு, அங்க போய் தண்ணி குடிக்க வைக்கலாம், அதை வந்து மேய்ச்சலுக்கு எப்படி எப்படி பண்ணணுமோ அதெல்லாம் வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசுக்கள் மீது இறக்கப்பட்டு இவர் வந்து என்ன பண்ணிடுறாரு, தன்னுடைய உடம்பிலிருந்து உயிரை எடுத்து அந்த மேய்ப்பனுடைய உடல்ல வந்து வச்சிடுறாரு. அந்த மேய்ப்பனோட பேர் என்ன அப்படின்னா மூலன் அப்படிங்கிறது. அப்பெல்லாம் வந்து இடையர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடையனுடைய பெயர் வந்து மூலன் அப்படிங்கிறது. அந்த மூலனுடைய உடல்ல இவருடைய உயிரை வந்து வச்சுட்டு இவருடைய உடம்பு ஒரு இடத்துல பாதுகாப்பா மறைச்சு வச்சிடுறாரு. மறைச்சு வச்சுட்டு அவர் எந்திரிச்சு நிற்கிறார். மூலனுடைய உடம்புக்குள்ள போய் எந்திரிச்சு நிற்கிறார். மேய்ப்பர் வந்து எந்திரிச்சு நின்னதுக்கு அப்புறமா வந்து பசுக்களுக்கெல்லாம் தைரியம் வந்துடுது. தைரியம் வந்தோடனே அதெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே அவனை சுத்தி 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 வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து மேயிறதுக்கு புல்கள் எல்லாம் மேயும் இல்லையா, அந்த மாதிரி புற்கள் எல்லாம் மேயிறதுக்காக போயிடுது. போயிட்டு அதெல்லாம் மேய்ஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அதுகளுக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக காவிரி ஆற்றங்கரையிலேயே வந்துட்டு தண்ணீரெல்லாம் வந்து குடுப்பாட்டுறாரு. எல்லாமே காவிரி ஆற்றுலேயே வந்து தண்ணி குடிக்குது. அந்த பசுக்கள் எல்லாம் காவிரியிலேயே தண்ணி குடிக்குது. குடிச்சதுக்கு அப்புறமா அவ வந்து அப்படியே வந்துட்டு அவங்க ஊரை பார்க்க நடக்க ஆரம்பிச்சிருது. அவங்களுடைய ஊர் என்ன அப்படின்னா சாத்தனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர் தான். இது வந்து திருவாவடுதுறையிலேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான். அந்த ஊர் தான் வந்து அவங்களுக்கு தெரியும் இல்லையா, பசுக்களுக்கு எல்லாமே தெரியும், எங்கெங்கே மேய்க்கிறதுக்கு கூட்டு போகிறாங்க, எப்படி எப்படி திரும்பி வரணும் எல்லாமே பசுக்களுக்கு தெரியும். அப்போ பசுக்கள் அது தானாக நடந்து போய் கொண்டிருக்கிறது. இவர் வந்து பின்னாடி மேய்ப்பனாக நம்ம சிவயோகியார் வந்து நடந்து வந்து கொண்டிருக்கார். அப்படி நடந்து வந்துட்டு இருக்கும் பொழுது பசுக்கள் அப்படின்னு சொன்னால் ஒரே வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்க மாட்டாங்க, நிறைய வீட்டிலேருந்து சேர்த்து தான் கூட்டு வந்து மேய்க்கிற வேலையை வந்து பார்ப்பாங்க. அப்படி பண்ணும்போது எல்லா பசுக்களும் அது அதுகள் அது அதுகள் வீட்டுக்கு முன்னாடி போயிடுது. இவரும் அந்தந்த வீட்டில் அந்தந்த பசுக்களை கொடுத்துட்டு இவர் பாட்டுக்கு வந்துடுறார். வந்துட்டு எங்கே போனோம் அப்படிங்கிறது இவருக்கு தெரியாது. ஏன்னா மூலனுடைய வீடு எங்கே இருக்குன்னு இவருக்கு தெரியாது. ரெண்டாவது, பசுக்களுக்காகத்தான் இவர் வந்து கூடு விட்டு கூடு பாய்ந்து இந்த மாதிரி பிராகாமியம் அப்படிங்கிற ஒரு வித்தையை வந்து கையில் எடுத்து பண்ணாரே தவிர மூலனுடைய வீட்டுக்கு போகணும் அப்படின்னோ இல்லை வேற எந்த வேலை செய்யணுமோ அப்படிலாம் அவர் யோசிக்கல. அப்போ அவர் அடுத்து என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள மூலனுடைய மனைவி வந்து அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்தா அவங்க வந்து எதுக்கு வர்றாங்க அப்படின்னா, மூலன் வந்து எப்பவுமே என்ன பண்ணுவான்னா கரெக்டாக அந்த நேரத்துக்கு பசுக்களை ஓட்டிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு பொழுது சாயறதுக்குள்ளே வந்து வீட்டுக்கு போயிடுவான். அந்த பசுக்களை வந்து அந்தந்த இடத்துக்கு அனுப்பிட்டு இவனும் வந்துட்டு பொழுது சாயத்துக்குள்ளே வீட்டுக்கு போயிடுவான். அன்னைக்கு பொழுது சாய்ந்து ரொம்ப நேரம் ஆகிவிட்டது, தன்னுடைய கணவன் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து தேடிக்கிட்டே வர்றா மூலனுடைய மனைவி. தேடிக்கிட்டே வரும் பொழுது ஒரு இடத்துல இவர் வந்து நிற்கிறத பார்த்துறா. பார்த்ததுக்கு அப்புறமா இவர் வந்து ஏதோ ஒரு பித்து பிடிச்ச மாதிரி நிற்கிறாரே அப்படிங்கிறது இவளுக்கு தெரியுது. தெரிஞ்ச உடனே இவர் என்ன பண்றா, பக்கத்துல போய் கூப்பிடுறா, கையை பிடிச்சி இழுக்கிறா. கையை பிடிச்சி இழுத்து என்னங்க ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. கேட்கும் பொழுது இப்போ உள்ள இருக்கிறது வந்து மூலன் இல்லை இல்லையா, நம்மளுடைய சிவயோகி எல்லாம் உள்ள இருக்காரு. அவர் வந்து என்ன சொல்றாரு, தொடாத என்ன, என்னை வந்து தீண்டாத, தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லி சொல்றார். சொன்னோடனே இவளுக்கு வந்து ஒரே என்ன இப்படி வித்தியாசமா இவர் வந்து நடந்துக்கிறாரே, என்னமோ மாதிரி பேசுறாரே, என்னை தெரியாத மாதிரி பேசுறாரே, என்னை தீண்டாதேன்னு சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து அவங்களுடைய மனைவிக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி கவலையா போயிடுது. இதெல்லாம் சொல்லிட்டு வந்து என்ன சொல்ற, இனிமே உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நீ வந்து என்னை வந்து இது பண்ணக்கூடாது, நீ என்னை பார்க்க கூட கூடாது, அந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இவர் வந்து பாட்டுக்கு போயிட்டு ஒரு மண்டபத்துல போய் உட்காந்துக்கிறார். சத்திரம்லாம் இருக்கும் இல்லையா அந்த காலத்துல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்துல போய் இவர் உட்காந்துக்கிட்டார். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அவங்க மனைவிக்கு பொறுத்த அளவுல அவங்களுக்கு வேற யாருமே கிடையாது, சொந்தக்காரங்களோ உற்றார் உறவினர்களோ யாருமே கிடையாது. முழுக்க முழுக்க அவர் கணவரை நம்பி இருக்கக்கூடிய ஒரு பெண். அப்போ வந்து அவங்களுக்கு அந்த ராத்திரியில தூக்கமே வரல. என்ன இப்படி சொல்லிட்டாரே, எனக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என்னை தொடாதேன்னு சொல்லிட்டாரே, இந்த மாதிரி பேசிட்டாரே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி முழுவதுமே தூங்காம இருந்துட்டு காலையில பொழுது விடிஞ்ச உடனே அந்த ஊர்ல நீதிமான்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த நீதிமான்கள் கிட்ட போயிட்டு இவ வந்து கேட்குறா, இந்த மாதிரி என்னுடைய கணவர் பேசுறாரு, நீங்க வந்து கொஞ்சம் நீதி சொல்லணும் அப்படின்னு கேட்டோடனே எல்லாருமே அந்த மண்டபத்துக்கு வர்றாங்க. மண்டபத்துக்கு வந்து நீதிமான்கள் இவரை பார்த்த உடனே தெரிஞ்சு போயிடுது, அது வந்து மூலன் கிடையாது, அது இடையன் கிடையாது, இவன் வந்து பெரிய முக்காலும் உணர்ந்த ஒரு முனிவர் தான் இவர் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது. தெரிஞ்சு போனோன்னு அவங்களும் பேசி பார்க்குறாங்க. பேசி பார்த்தோன்னே இவரும் வந்து உண்மையெல்லாம் சொல்றாரு. சொன்னோன்னே அவங்களுக்கும் புரிஞ்சிடுது. அவனே அவங்க வந்து மனைவி, அவங்கள அந்த மூலனுடைய மனைவி கிட்ட சொல்றாங்க, இவன் வந்து இடையன் கிடையாது, இவன் மூலன் கிடையாது, இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கிறது, அதனால இவங்களை வந்து நீ இனிமே எதுவுமே தொந்தரவு பண்ணக்கூடாது, உன் வழியில நீ பார்த்துக்கோ, இனிமே வந்துட்டு கணவன் வந்து இந்த மாதிரி இருக்கிறதுனால நீ வந்து உன் வழியை பார்த்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி நீதிமான்கள் சொல்லிடுறாங்க.
அவளும் ரொம்ப கவலைப்படுறா. இருந்தாலும் என்ன செய்ய முடியும், உண்மையை ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். ஏற்றுக்கிட்டு எல்லாருமே போயிடுறாங்க. உற்றார் உறவினர்கள் வந்தவங்க தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்க வழியை பார்த்துட்டு போயிடுறாங்க. இவர் வந்து என்ன யோசிக்கிறாரு சிவயோகி வந்து, இனிமேல் நம்ம என்ன செய்யறது, சரி போய் நம்ம வந்து பசுக்களுக்காக தானே இந்த உடம்புக்குள்ளே வந்தோம், திருப்பியும் போயிட்டு நம்மளுடைய அந்த முதல்ல இருந்த அந்த உடம்புக்குள்ளேயே நம்ம வந்து பிரவேசம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பழைய உடம்பை வந்து மறைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போறாரு. அங்கே வந்து அவருடைய உடம்பு இல்லை. அப்போ வந்து என்ன செய்யறது அப்படிங்கிறது தெரியல. என்ன ஆச்சு அப்படிங்கிறத இவர் வந்து தவ வலிமையால என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்குறாரு. பார்க்கும் பொழுது அங்கே வந்த சில பேர் வந்துட்டு யாரோ ஒரு முனிவர் இங்கே வந்து இறந்து விட்டார், இவருக்கு வந்து யாருமே இல்லை போல இருக்கு, இவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் நம்ம தான் செய்யணும் போல அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணிடுறாங்க, அவருடைய உடம்புக்கு இறுதி மரியாதையெல்லாம் செஞ்சு அந்த உடலை வந்து எரித்து விடுகிறார்கள். இது நடந்திருக்கு அப்படிங்கிறத அவருடைய தவ வலிமையில அவர் வந்து கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடித்ததுக்கு அப்புறமா அவருக்கு தோணுது, ஏன் இப்படி நடந்தது, இதெல்லாம் வந்து எதற்காக நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் பொழுது அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, சிவபெருமான் தான் இந்த மாதிரி ஒரு திருவிளையாடலை பண்றாரு, அப்போ நம்மளுக்கு இந்த உடம்புல நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் நம்மளுக்கு ஒரு கட்டளை கொடுத்துருக்காருன்னா இதுக்கு என்ன காரணமாக இருக்கக்கூடும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே காவிரி ஆத்து கரையிலேயே அப்படி நடந்துக்கிட்டே திருவாவடுதுறைக்கு வந்து சேர்றார். சேர்ந்ததுக்கு அப்புறமா திருவாவடுதுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு தோணுது, அப்போ தமிழ்ல நான் ஏதோ வந்து இந்த மந்திரங்கள்லாம் நான் வந்து எழுதணும் அப்படிங்கிறது தான் சிவபெருமானுடைய கட்டளை அப்படிங்கிறது அவருக்கு தோணுது. அப்போ தமிழ்ல நம்ம எழுதணும், அதுக்காக தான் நம்மளை வந்து இந்த உடம்புல வந்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அப்போதான் வந்து திருமந்திரம் அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து எழுதுறாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் திருமூலருடைய திருமந்திரம் என்பது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவர் ஒரு வருடத்திற்கு ஒரு பாடல் தான் எழுதுறாரு அதுல. அப்படி 3000 வருடங்கள் அங்கே தங்கியிருந்து 3000 பாடல்களை எழுதுகிறார் அவர். நம்மளுக்கு வந்து கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருக்கும், எப்படி ஒருத்தர் வந்து 3000 வருடங்கள் ஒருத்தர் உயிர் வாழ முடியும் அப்படின்னா, அவர் வந்து சாதாரண மனிதன் கிடையாது, முக்காலமும் உணர்ந்த ஒரு முனிவர், அதுலேயும் சிவயோகி. அப்படி இருக்கக்கூடியவர் வந்து 3000 வருடங்கள் இருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவர் ஒரு வருஷத்துக்கு ஒரு திருமந்திரம் அப்படின்னு எழுத ஆரம்பிச்சார். 3000 வருஷத்துக்கு 3000 திருமந்திரங்கள் எழுதி கொடுத்தாரு. அவர் கொடுத்த திருமந்திரத்தை இன்னைக்கு நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்காக தான் நம்மளை வந்து இந்த உடம்புல இருக்க வச்சாரு அப்படின்னு சொல்லி அவரும் உணர்ந்தாரு. அந்த இடையன் அவர் இருந்தார் இல்லையா, அந்த இடையனுடைய பெயர் மூலன். அதுக்கு நம்ம கொஞ்சம் மரியாதை கொடுத்து, ஏன்னா சிவயோகியில இருக்காரு, உள்ள இருக்கிறது இடையன் கிடையாது, அதனால மரியாதை கொடுத்து நம்ம என்ன சொல்றோம், திருமூலன், மூலன் சொல்ல முடியாது, மூலர் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மரியாதையா சொல்றோம். அதனாலதான் அவருடைய பேர் வந்து எப்படி மாறி போச்சு அப்படின்னா திருமூலர் அப்படின்னு மாறி போச்சு. அவர் கொடுத்த மந்திரங்களுக்கும் திருமந்திரம் அப்படின்னு நம்ம வந்து பேர் வச்சு திருமூலரின் திருமந்திரம் அப்படின்னு நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி 3000 வருடங்கள் இங்கே தங்கியிருந்து சிவபெருமானையே சிந்தித்து சிவபெருமான் நம்மக்கிட்ட என்னெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறாரோ, மக்களுக்கு என்னெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறாரோ அது அத்தனையும் தமிழிலே திருமந்திரமாக வடித்து நமக்கு கொடுத்த பெரிய தொண்டு அவர் செஞ்சதுனால தான் அவரை இன்னைக்கும் நம்ம 63 நாயன்மார்களில் ஒருவராக வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறோம். இப்படியே வந்து திருமந்திரம் முழுவதும் எழுதி முடித்த பின் அவர் திரும்பவும் சிவபெருமானின் காலடியிலே சென்று சேர்ந்து விடுகிறார் என்பதுதான் இவருடைய வாழ்க்கை வரலாறு. இதுதான் நம்மளுடைய திருமூலரின் 63 நாயன்மார்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சிவயோகியாக இருந்து அஷ்டமா சித்திகளையும் கைவர பெற்ற ஒரு தவ வலிமை நிறைந்த ஒரு முனிவர்னே சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் திருமூலர். இதுதான் அவருடைய வாழ்க்கை வரலாறு என்பது. நமச்சிவாய்.